கடந்த மார்ச் மாதம் 28ஆம் திகதி காணி அமைச்சினாலே காணி நிர்ணய சட்டத்தின் கீழே ஒரு வர்த்தமானி பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அந்த சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழே காணி உரிமையாளர்கள் தங்களுடைய உரிமையை நிறுவுவதற்கான ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும், கோர வேண்டும். இல்லாவிட்டால் அது அரசுடைமையாக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மே மாதம் 18ஆம் தேதி காணி அமைச்சு ஒரு கடிதம் ஒன்றை சகல ஊடகங்களுக்கும் அனுப்பி வைத்திருக்கிறது. அதிலே இந்த நடவடிக்கைகளை தற்காலிகமாக தாங்கள் நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த சட்டத்தை பிரயோகிக்கிற போது பிரிவு 4இன் கீழே ஒரு வர்த்தமானி பிரசுரத்தை செய்த பிறகு 3 மாத காலத்துக்குள்ளே எவரும் உரிமை கொண்டாடாவிட்டால் அது கட்டாயமாக அரச உடைமையாக பிரசுரிக்கப்பட வேண்டும் என்று 5(1) கூறப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இந்த தற்காலிக இடைநிறுத்தம் எவருக்கும் ஒரு தீர்வை வழங்காது. மார்ச் மாதம் 28ஆம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி பிரசுரத்தை கட்டாயமாக உடனடியாக மீள கைவாங்க வேண்டும்.